ஆணை படைத்தான், பெண்ணையும் படைத்தான், இயற்கையை படைத்து அவர்களை இயங்கவும் வைத்தான். அந்த வித்தைக்காரன் பெயர்தான் கடவுள். ஆணுக்கு பெயர் வைத்தான், அது கணவன். பெண்ணுக்கு பெயரிட்டான், அது மனைவி. இருவரையும் சேர்த்து வைக்க திட்டமிட்டான், அது திருமணம். அத்தோடு விட்டானா? காமம் என்றும் காதல் என்றும் எதிரும் புதிருமாய் எதை எதையோ வைத்தான். அதனிடையில் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். அப்படி ஒரு பழமொழியை எவன் வைத்தான் தெரியவில்லை. தொண்ணூறு நாளின் பின்தான் பெரும்பாலும் தொல்லைகள் ஆரம்பிக்கும். எல்லையில்லா அன்பென்றார், தொல்லை இல்லாமல் பிரிவோம் என்பார். பிரியமாக இருந்தோரெல்லாம் பிரிவோம் என்றே பிரியப்படுவார். புரிதல் இல்லை, பரிவும் இல்லை, காதல் என்றால் என்னவென்று போதுமான விளக்கம் இல்லை. குடும்பம் என்றும் குழந்தை என்றும் ஆன பின்னும் ஆணவத்தில் ஆளுக்கால் அடம்பிடித்தால் ஆகுமினை இப்படித்தான். திருமணங்கள் மட்டும் அங்கு முறிவதில்லை, இரு மனங்களும் தான் எரிகிறது. கடவுள் சேர்த்து வைக்க மனிதன் பிரித்தானா, இல்லை மனிதன் சேர்ந்து வாழ கடவுள் பிரித்தாரா தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, விவாகரத்து என்று ஒன்றை மனிதன் தான் கண்டுபிடித்தான். தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித விவாகரத்துக்கள் தவிர்க்கப்படக்கூடியவையாகவே இருந்திருக்கிறது. ஆனால் மனிதர்கள் அதை அமுல்படுத்த விரும்புவதில்லை.